Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேது தமிழ் கிளம்பிட்டியா, டைம் ஆயிடுச்சு, டாக்டரு வந்துட்டுருப்பாங்க, நம்ம சீக்கிரமாக போவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, ரொம்பவே பயமாகவும் இருக்குது. எங்கே நம்ம மாசமாக இல்லை அப்படிங்கிற விஷயம் சேது மாமாவுக்கு தெரிஞ்சு திரும்பவும் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துருமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனாவுக்குமே ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்குமே உண்மை தெரியும் இல்லையா. தமிழ், நீ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இப்போது விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அவ்வளோதான், வீடே ரெண்டாயிடும். இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. உங்கள் அம்மா சொன்ன பொய்யால் இப்போ நீ சிக்கி தவிக்க போகிற. எப்படியாவது டாக்டர்கிட்ட சொல்லி சமாளி தமிழ் அப்படின்னு சொல்லி எங்கே நம்ம மோகனா சொல்கிறாங்க. சரிங்கத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனா, நம்ம ஈஸ்வரி, தமிழ்ச்செல்வி, சேது 4 பேருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நர்ஸ் வராங்க. சிஸ்டர், நாங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேது சொல்கிறாங்க. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்துடுவாங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்ததும் நம்ம தமிழ்ச்செல்வியை சேது கையோடவே கூப்பிட்றாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி. மாமா, அது வந்து மாமா நீங்கள் இங்கே இருங்க, நான் உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேதுவோ, இல்லை தமிழ்ச்செல்வி, கண்டிப்பாக நான் அப்படியெல்லாம் வெளியெல்லாம் இருக்க மாட்டேன். என் குழந்தைய பார்க்கணும், என் அம்மாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உன் கூடவே வந்தேன். அந்த ஸ்கேனில் அந்த டிவியில் காட்டுவாங்கள்ல, அப்போது குழந்த தெரியும் என் மவ தூங்கிட்டு இருப்பாளா இல்லை என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நான் பார்த்தே ஆகணும் தமிழ், கண்டிப்பாக நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து அடம் பிடிக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, இருந்தாலும் நான் உன் கூட தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்கிறாங்க. சேதுவை வர்றதை வந்து தடுக்கவும் முடியல நம்ம தமிழ்ச்செல்வியால். சரி, டாக்டர் கையில் தான் இருக்குது நம்ம வாழ்க்கையே, கடவுளே என்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றிடு, எப்படியோ சேது மாமாவுக்கும் தாமரைக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை என் பக்கமே இருந்து எப்படியோ ஒன்று அவங்க கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, அதே மாதிரி தான் இப்போவும் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும், நீ தான் ப்ளீஸ் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது வந்து தமிழ்ச்செல்வியை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட, மேடம், என் குழந்த வயிற்றுக்குள்ளே எப்படி நல்லா வளருதா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக, ஸ்கேன் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் ஸ்கேன் பண்ணி என் குழந்தை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் டாக்டர் இருந்துட்டு, நீங்கள் அவசரப்படாதீங்க சேது, கண்டிப்பாக உங்கள் குழந்தை ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. ஆனால் டாக்டருக்கு ஏற்கனவே தெரியும் நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற விஷயம். இங்கே தமிழ்ச்செல்வியுமே பயங்கரமாக பதட்டத்தோடு இருக்காங்க. எங்கள் டாக்டருமே ரொம்பவே பதட்டமாக தான் இருக்காங்க. டாக்டர் இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை தனியாக கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, டாக்டர் நானும் வரலாம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் இருந்துட்டு நான் ஃபஸ்ட்டு உள்ளே போய் சில டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணும், அது எடுத்ததுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணும்போது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து போய் சொல்லி எங்கள் நம்ம தமிழ்ச்செல்வியை ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி வயிறை செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்தா தமிழ்ச்செல்வி வயிற்றுல உண்மையாகவே குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத இங்கே நம்ம டாக்டருமே தெரிஞ்சுக்கிறாங்க. பயங்கர ஷாக் ஆகுறாங்க. தமிழ், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு என்ன டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா நீ உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, நீ ப்ரெக்னென்ட் ஆகி 3 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது நெசமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா உண்மையாகவே நீ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்க, சரி நாளெல்லாம் நீ கரெக்டாக தான் போதா இல்லை தள்ளி தள்ளி போதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு வழக்கம் போல் நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு நான் வயசுக்கு வந்ததுலேருந்து நாள் அப்பப்போ தள்ளி தள்ளி போகும், 6 மாதத்துக்கு ஒரு டைம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் தான் எனக்கு நாளே தள்ளி போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெகுலராகலாம் போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் டாக்டர் இருந்துட்டு நீ ப்ரெக்னென்ட் ஆகி 3 மாதம் ஆகுதுமா, நீ எப்படியோ அந்த கடவுள் தான் உன் கூட துணையாக நிற்கிறாங்கன்னே சொல்லலாம், உன் வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ உண்மையாகவே நீ ப்ரெக்னென்ட் ஆகிருக்க, உனக்கு குழந்த பிறக்க போகுதுமா, நீ நினச்ச மாதிரியே வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்விக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுறதுன்னே தெரியல. உடனே இங்கே நம்ம சேது வந்து மாமா மாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன டாக்டர் கூப்பிடுவாங்களா, தமிழ்ச்செல்வி கூப்பிட்றா, சரி ஒருவேளை குழந்தைய பார்க்கறதுக்காக தான் டாக்டர் கூப்பிட சொல்லியிருப்பாங்க, அதனால தான் தமிழ் கூப்பிட்றா, நம்ம உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. ஸ்கேன் எடுக்கிற ரூம்குள்ளே போனதுமே இங்கே நம்ம டாக்டர் இருந்துட்டு தமிழ்ச்செல்வி வயிறை செக் பண்ணுறாங்க. அதுவும் அந்த லேப்டாப்பில் மாதிரி தெரியுது. அந்த ஸ்கேன் எடுக்கிறதுல குழந்த அப்படியே ஒரு மாதிரி கை காலெல்லாம் லைட்டாக அசைக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்த நம்ம சேதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். தமிழ் என் அம்மா பாரு, கையை காலெல்லாம் லைட்டாக அசைக்கிற மாதிரி இருக்குது, இப்போ தான் சின்னதாக உருவாயிருக்காங்க எங்கள் அம்மா. தமிழ்ச்செல்வி என் அம்மாவை மட்டும் நீ பத்திரமா பெற்று கொடுத்துடணும், என் அம்மா இந்த உலகத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கும்போது ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கணும், எப்போவுமே அந்த சந்தோஷம் அவங்கள விட்டு போகவே கூடாது, அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்கணும், என் அம்மாவை கண்டிப்பாக நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து சந்தோஷம் தாங்க முடியாமல் அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்விக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே நம்ம சேதுவை வந்து உடனே கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த நாள் போல் நான் என்றைக்குமே சந்தோஷமாகவே இருந்ததில்ல மாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுற நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. கடவுளே, நான் கும்பிட்றது அது வீண் போகலை, உன்னை எப்பவும் நான் விடாமல் கும்பிடுவேன், என்னை நீ காப்பாற்றிட்ட கடவுளே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு குழந்தை பாக்கியத்தை நீ கொடுத்துட்ட, எனக்கு இது மட்டும் போதும், இந்த சந்தோஷத்தவே நான் லைஃப் லாங் அனுபவிப்பேன், லைஃப் லாங் உன்னை மறக்கவே மாட்டேன், உனக்கு கோவிலுக்கு வந்து 108 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க மனசுக்குள்ளவே. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் நம்ம தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே மோகனா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காங்க. நம்ம மோகனா கண்ணாலேயே சைகை காட்டுறாங்க. தமிழ் என்னாச்சு, எல்லாமே தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி வேற ஒரு பக்கம் காண்டாக வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, குழந்தை வேற ரொம்ப ஆரோக்கியமாக வளருதான். ஐயோ எனக்கு பார்க்கவே கடுப்பாக இருக்குது, இந்த தமிழ்ச்செல்வி பிச்சைக்காரி தமிழ்ச்செல்வியெல்லாம் நடு வீட்டில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கவே வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வேற ஒரு பக்கம் கடுப்பாகிறாங்க. வயித்தெரிச்சலில் ரொம்பவே வெந்து புழுகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே நம்ம மோகனா இருந்துட்டு என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, நான் உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என் வயிற்றுல குழந்த வளருதான் அத்தை, 3 மாதம் ஆகுதான், அது நல்லபடியாக வளருதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே மோகனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். தமிழ் நீ இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இரு நான் போய் ஸ்வீட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ஃபுல்லாக தேடுறாங்க. ஸ்வீட் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் சர்க்கரையை வாரிட்டு வந்து நம்ம தமிழ் செல்வி வாயில் போடுறாங்க. தமிழ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கே நம்ம இல்லாத குழந்தை இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தோம், இந்த விஷயம் தெரிஞ்சு வீடே ரெண்டாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், எப்படியோ நம்ம கும்பிட்ற ஆத்தா நம்மளை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா சொல்கிறாங்க. அப்போ தான் மலர் வராங்க. மலரை பார்த்துட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்க, சரி சரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்களே என்னாச்சு, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, அக்கா நான் என் வயிற்றுல உண்மையாகவே குழந்த வளருதுக்கா, டாக்டர் சொல்லிட்டாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான், 3 மாதம் ஆகுதான் அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற தமிழ், உண்மையாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல, எப்படியோ நீ இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்ட, இனி உனக்கு நல்ல காலம்தான். இவ்வளோ நாளாக பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி சேதுவும் நீயும் பிரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, தனித்தனியாக ஆளுக்கு ஒரு சைடில் இருந்தீங்க, இப்போ 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. அதே சமயம் உங்களுக்குன்னு ஒரு குழந்தையும் பிறக்க போகுது. சேது ஐயா நினச்ச மாதிரியே ஒரு பெண் குழந்தை தான் பிறக்கும், அவங்க அம்மாவே வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அதுவே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மலரும் தமிழ்ச்செல்வியும் பேசி பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராஜாங்கம் மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும், என்னய்யா சேது குழந்தை எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக வளருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, ஆமாப்பா, ரொம்ப ஆரோக்கியமாக அழகாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான் குழந்தை. நாளுக்கு நாள் அதோட வளர்ச்சி ரொம்பவே ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான். டாக்டரு என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைய நான் என் கண்ணால் பார்த்தேன், அழகாக கை கால் மட்டும் லைட்டாக அசைச்ச மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சுப்பா. என்னைக்கு என் கையில் வந்து சேருமோன்னு எனக்கு ஏக்கமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேது வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, கவலைப்படாதய்யா, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்குள்ளே இந்த வீட்டுக்கு மகாராணியாக வந்து பிறக்க போகுது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய இந்த வீடே கொண்டாட போகுது. எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தைய ரொம்ப சந்தோஷமாக வளர்ப்போம். நம்ம தமிழ்ச்செல்வி உண்மையாகவே ப்ரெக்னென்ட் ஆனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.